வணக்கம் உறவுகளை, நாம் அருமையான ஒரு திருக்க மீன் தான் வெட்ட போகிறோம். திருக்க மீன் வெட்டு காட்சி தான் இது. உறவுகளை பாருங்கள், ஒரு சூப்பர் சுவையான ரொம்ப அருமையான திருக்க மீன் கிடச்சிருக்கு. அதை வெட்டிடலாம் உறவுகளை. இதை நாம் உயிரோடு தான் இருக்குது, இன்னும் சாகலை. நாம் ஃப்ரெஷ்ஷாகவே பிடிச்சி வெட்டி குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இல்லை, இது பத்தாது, சின்ன திருக்கை மீன் ஆனதுனால. பாருங்கள் உறவுகளை, நமக்கு இந்த மண்டை பகுதியில் அதிகமாக சதை இருக்காது, அதனால் நாம் மண்டை பகுதி எடுக்க வேண்டிய தேவையில்லை. நாம் இந்த ரெண்டு சைடும் தான் எடுக்க போகிறோம். அருமையான நல்ல திருக்கை மீன் உறவுகளை நாம் திரைச்சின்னு சொல்லுவோம், சிலர் திருக்கைன்னு சொல்லுவாங்க. திருக்கை மீன் மொத்தத்தில் ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சுவையான மீன் தான் இது. நமக்கு தேவையில்லாத பகுதி, நம்ம எடுக்க போகிறது இது மட்டும்தான். இதை மறுபடி துண்டு துண்டுகளாக வெட்டி நாம் குழம்பு வைக்க வேண்டியதான். ஓகே உறவுகளே, பாய்.